வளையாபதி செல்வத்தின் தேவையைப் பற்றியும் அதன் நிலையாமையைப் பற்றியும் யாக்கை நிலையாமை பற்றியும் கற்புடைய பெண்கள் பேசிய நன்மைகள் ஆகியவற்றைப் பற்றியும் மக்களுக்கு அறிவுரை கூறும் வகையில் அமைந்துள்ள நூல் வளையாபதி. வளையாபதி இயற்பெயர் நாராயணன். இவன் ஒன்பது கோடி பொன்னுக்கு அதிபதியாக இருந்ததால் நவகோடி நாராயணன் என்றும், நேர்மையின் காரணமாக யாருக்கும் வளைந்து கொடுக்காது இருந்ததால் வளையாபதி என்றும் பெயர் பெற்றான். வளையாபதி வணிகர் குடியைச் சேர்ந்த ஒரு வைசிகன். வளையாபதி உரிய பருவம் அடைந்ததும் சுந்தரி என்னும் வணிகர் குலப் பெண்ணொருத்தியை மணந்தான். வளையாபதிக்கும் சுந்தரிக்கும் திருமணம் ஆகி ஆறு ஆண்டுகள் ஆன போதிலும் குழந்தைகள் எதுவுமில்லை. அதனால் அவர்கள் பெரிதும் மனக்குறையுடன் வாழ்ந்து வந்தார்கள். வளையாபதியின் மனைவி சுந்தரிக்கு சாத்தன் என்னும் பெயரில் தம்பி ஒருவன் இருந்தான். அவன் சுத்த சோம்பேறி, தீய சிந்தனையும் தீய ஒழுக்கமும் உடையவன். அவன் வேசியர் பலருடன் தொடர்பு வைத்திருந்தான். அவனுக்கு அல்லி என்னும் பெயரில் நிரந்தரமாக ஒரு வேசி இருந்தாள். அவளுக்கு வேண்டிய வேலை எல்லாம் சாத்தன் தனது அக்காள் சுந்தரியை ஏமாற்றி அவளிடம் இருந்து பொன்னையும் பொருளையும் பெற்று வேசி அல்லியை திருப்திப்படுத்தி வந்தான். வளையாபதி வியாபாரத்தின் பொருட்டு அவ்வப்போது மதுரைக்கு சென்று வரும் பழக்கம் உடையவன். அவன் எப்போதும் போல் ஒரு முறை வியாபாரத்தின் பொருட்டு மதுரை மாநகருக்கு சென்றிருந்தான். உடனடியாக ஊருக்கு திரும்ப முடியாத நிலையில் மதுரையில் தனது நண்பர் கனக வேளாளர் என்பவரின் வீட்டில் தங்கினான். அச்சமயம் கனக வேளாளரின் ஒரே மகள் சத்தியவதி என்பவளை அவன் பார்க்க நேர்ந்தது. அவள் கனக வேளாளருக்கு ஒரே மகள். அவள் அழகில் வளையாபதி மயங்கினான். வளையாபதியும் சத்தியவதியும் காதல் வயப்பட்டனர். இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். சத்தியவதியும் வளையாபதியை விரும்பியதால் கனக வேளாளர் வேறு ஜாதியைச் சார்ந்தவராக இருந்த போதிலும் தனது மகள் சத்தியவதியை வணிகர் மரபைச் சார்ந்த வளையாபதிக்கு மணம் செய்து வைத்தார். திருமணம் முடித்த கையோடு அவளை அழைத்துக் கொண்டு தமது சொந்த ஊராகிய காவேரி பூம்பட்டினத்திற்கு திரும்பினான். வளையாபதி சத்தியவதியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட செய்தியை அவன் முன்னதாக தனது முதல் மனைவி சுந்தரிக்கு தெரிவித்து இருந்தான். திருமணம் ஆகி ஆறு ஆண்டுகள் ஆகியும் நமக்கு குழந்தை இல்லாததால் இவ்வாறு திருமணம் செய்து கொண்டு விட்டேன் என்று கூறினான். சுந்தரி அந்த சமயத்தில் வளையாபதி கூறியதற்கு தலை ஆட்டிவிட்டு பின்னர் சத்தியவதியை வாழவிடாமல் செய்வதற்கு தனது தம்பி சாத்தன் மூலம் சூழ்ச்சிகள் பல செய்தாள். ஒரு நாள் சுந்தரி தான் கர்ப்பமுற்றிருப்பவள் போன்று நடித்து வணிகர் பெருமக்களிடம் சென்று வளையாபதி நமது இனமல்லாத வேளாண் மரபைச் சார்ந்த சத்தியவதி என்பவளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். அதனால் சத்தியவதியை வீட்டிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்று முறையிட்டாள். சுந்தரி அவ்வாறு முறையிட்டதை அடுத்து வணிகர் பெருமக்களின் முன்னிலையில் இது சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றது. விசாரணை முடிவில் வளையாபதி சத்தியவதிக்கு இடையிலான திருமணத்தை ஏற்க முடியாது. அதனால் சத்தியவதி ஊரை விட்டு வெளியேற வேண்டும் என்று தீர்ப்பு கூறினர். அந்த தீர்ப்புப்படி சத்தியவதி அங்கிருந்து வெளியேறினாள்.
சத்தியவதி அவ்வாறு வெளியேறும் போது கர்ப்பமுற்றிருந்தாள். சத்தியவதி காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து வெளியேறும் போது எங்கே செல்வது என்று தெரியாமல் விழித்தாள். விழி பிதுங்க கால்கள் சென்ற திசையில் நடந்து சென்றாள். இறுதியில் மிகவும் சோர்வுற்று காளிக்குடி என்னும் ஊரில் ஒரு காளி கோவிலை சென்று அடைந்தாள். அங்கு அவள் காளியை மனதார வணங்கி தனக்கு ஏற்பட்ட சோதனையை சொல்லி அழுது தன்னை காக்கும்படி வேண்டினாள். சத்யவதி காளியை வேண்டியதை அடுத்து காளி கோயிலில் இருந்து ஒரு அருள்வாக்கு வெளிப்பட்டது. மகளே, நீ என் அருகில் இருப்பாயாக. மகளே, நீ அவ்வாறு இருக்கும் நிலையில் உனக்கு எனது அரவணைப்பும் உதவியும் கிடைக்கும். உனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான். அவன் உன்னை உனது கணவனிடம் கொண்டு போய் சேர்ப்பான் என்று அந்த அருள்வாக்கில் கூறப்பட்டது. அருள்வாக்கை செவிமடுத்த சத்யவதி அந்த கோவிலிலேயே தொடர்ந்து அமர்ந்திருந்தாள். அப்போது சமண சமயத்தைச் சேர்ந்த மூதாட்டி ஒருத்தி சத்யவதி காளி கோயிலில் தனியாக சோகத்தோடு அமர்ந்திருப்பதை பார்த்ததும் அவளை அணுகி, மகளே, ஏன் இப்படி தனியாக சோகமாக இருக்கிறாய் என்று விசாரித்தார். அதற்கு சத்யவதி நடந்த விவரத்தை எல்லாம் அந்த மூதாட்டியிடம் கூறினாள். சத்தியவதியின் சோக வரலாற்றை செவிமடுத்து அந்த மூதாட்டி, நான் எனது வீட்டில் தனியாகத்தான் இருக்கிறேன். எனது வீடு இந்த காளி கோயிலுக்கு அருகில்தான் உள்ளது. உனக்கு நல்ல காலம் பிறக்கும். உனக்கு ஏற்பட்டுள்ள சோதனை நீங்கும் வரையில் நீ என் வீட்டில் இருக்கலாம். உனக்கு நல்ல காலம் வந்ததும் நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். மகளே, நீ என் வீட்டுக்கு வா என்று அன்புள்ள அந்த மூதாட்டி அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று சத்தியவதியும் அந்த மூதாட்டியின் வீட்டிற்கு சென்று தங்கினாள். வளையாபதி கடல் கடந்து வியாபாரத்தின் பொருட்டு சென்றிருந்தான். சுந்தரியின் தம்பி சாத்தனுக்கு அள்ளி என்ற வேசியின் மூலம் பிறந்த ஆண் குழந்தையை தனக்கு பிறந்த குழந்தை என பொய் சொல்லி தன் வீட்டிலேயே வளர்த்து வந்தாள். அந்த குழந்தைக்கு அழகன் என்று பெயரிட்டு இருந்தாள். அதே சமயம் சத்தியவதிக்கு அழகிய ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைக்கு மூதாட்டி உத்தமன் என்று பெயர் சூட்டினார். கடல் கடந்து வியாபாரத்திற்கு சென்ற வளையாபதி சில மாதங்களில் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு தனது நாட்டிற்கு திரும்பினான். நாடு திரும்பிய வளையாபதி சுந்தரியின் சூழ்ச்சி அறியாது தனக்கு சுந்தரியின் மூலமாக அழகன் என்னும் பெயரில் ஒரு ஆண்மகன் பிறந்திருப்பதை கேள்விப்பட்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தான். அழகன் பள்ளியில் சேர்க்கும் பருவம் அடைந்ததும் அவன் காவேரி பூம்பட்டினத்தில் ஒரு பள்ளியில் சேர்க்கப்பட்டான். அவனுக்கு படிப்பு அவ்வளவாக ஏறவில்லை.
சிறுவயதிலேயே அழகன் அவனது தந்தை சத்தானை போன்று குணமற்றவனாக இருந்தான். புறங்கூறுதல், பொய் உரைத்தல் ஆகியவற்றை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தான். நல்லவர்களும் ஆசிரியர்களும் மனம் வருந்தபடி நடந்து கொண்டான். வீட்டிலும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டான். பண்டைய காலத்தில் வேசிகளின் குழந்தைகளுக்கு கமுக்கட்டியில், அதாவது அக்குளில் பச்சை குத்துவது வழக்கமாகும். அந்த வகையில் சாத்தனின் மனைவி அள்ளி தனது மகன் அழகனுக்கும் அவனது அக்குள்ளில் பச்சை குத்தியிருந்தாள். இது சுந்தரி, சாத்தன் ஆகியோருக்கு தெரியும். அக்குள்ளில் பச்சை குத்தி இருப்பதால் அதனை யாரும் அவ்வளவாக அறிய மாட்டார்கள் என்று அவர்கள் அந்த விஷயத்தில் பெரிதும் கவனம் செலுத்தாது இருந்தார்கள். ஆனால் அது அழகனுடன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களால் வெட்ட வெளிச்சம் ஆகியது. ஒருநாள் அழகனும் அவனுடன் படித்த மாணவர்களும் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அழகனின் சட்டை கிழிந்தது. அக்குலில் குத்தப்பட்டிருந்த பச்சையை மற்ற மாணவர்கள் பார்த்துவிட்டார்கள். அதனை அவர்கள் பார்த்ததும் அவனை ஏளனம் செய்தார்கள். மாணவர்கள் அழகனை ஏளனம் செய்து விவரத்தை அறிந்த சாத்தன் அந்த பச்சையை கள்ளிப்பாலால் அழித்தான். ஆனால் அதனை அவன் முழுமையாக அழிக்க முடியவில்லை. இந்த செய்தி காவிரிப்பூம்பட்டினம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதே சமயம் உத்தமன் பள்ளியில் சேரும் பருவமடைந்ததும் காலிக்குடியில் உள்ள ஒரு பள்ளியில் சேர்ந்து படித்தான். உத்தமன் தனது பெயருக்கு ஏற்றவாறு உத்தமனாகவும் கல்வி கேள்விகளில் சிறந்தவனாகவும் விளங்கினான். உத்தமன் நல்ல மாணவனாக இருந்து நன்றாக படித்து வந்தமையால் அவனுடன் பயின்ற மாணவர்களில் பலர் அவன் மீது பொறாமை அடைந்தார்கள். அந்தப் பொறாமையின் வெளிப்பாடாக அவனை அனாதை என்றும் அப்பன் பெயர் தெரியாதவன் என்றும் ஏளனம் செய்தார்கள். அதனால் அவமானம் அடைந்த உத்தமன் தனது தாயிடம் வந்து பெரிதும் வருத்தப்பட்டு அழுதான். இனியும் உத்தமனிடமிருந்து உண்மை செய்தியை மறைக்கக் கூடாது என்று மூதாட்டி கூறியதால் உத்தமனின் தாய் சத்தியவதி, மகனே, நீ அனாதை அல்ல, காவிரிப்பூம்பட்டினத்தில் வளையாபதி எனப்படும் நவகோடி நாராயணனின் மகனாவாய் என்றாள். மற்றும் தமது வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வுகளைப் பற்றியும் அவனிடம் கூறினாள். உத்தமன் தனது தாய் சத்தியவதிக்கு ஏற்பட்ட சோதனையை கேட்டு பெரிதும் மனம் கலங்கினான். இப்போதே நான் எனது தந்தை வளையாபதியை பார்த்து நியாயம் கேட்பேன், அவர் உன்னையும் என்னையும் ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்துவேன் என்று சபதமிட்டு தனது தாய் சத்தியவதி இடமிருந்து விடைபெற்று காவிரிப்பூம்பட்டினத்திற்கு தனது தந்தை வளையாபதியைக் காணச் சென்றான். தாயிடமிருந்து விடைபெற்றுச் சென்ற உத்தமன் தனது தந்தை வளையாபதியை காவிரிப்பூம்பட்டினத்தில் கடையில் வைத்து சந்தித்தான். நடந்த விவரங்களை எல்லாம் கூறி தன்னையும் தனது தாயையும் ஏற்றுக்கொள்ளும்படி வளையாபதி வேண்டினான். ஆனால் உத்தமன் கூறியதை வளையாபதி நம்ப மறுத்தான். உத்தமன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியதால் அவனை வளையாபதி ஆளை வைத்து அடித்து விரட்டினான்.
வளையாபதியால் துரத்தி அடிக்கப்பட்ட உத்தமன் காவிரி பூம்பட்டினத்தின் வணிகர் பெருமக்களிடமும் ஊர் பெரியவர்களிடமும் முறையிட்டான். உத்தமன் புகாரை செவிமடுத்து ஊர் பெரியவர்கள் தம்முள் ஒன்று கூடி உத்தமனின் புகாரை விசாரித்தார்கள். உத்தமன் தனக்கும் தனது தாய்க்கும் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கூறினான். உத்தமனிடமிருந்து விவரங்களை அறிந்த ஊர் பெரியோர்கள், நீ வளையாபதியின் மகன் என்றால் உனது தாய் சத்தியவதி இந்த அவையில் தோன்றி நீ வளையாபதியின் மகன் என்று கூறுவதுடன் காளி தேவியும் தோன்றி நீ வளையாபதியின் மகன் என்று கூற வேண்டும். அப்போது மட்டுமே உன்னை நாங்கள் வளையாபதியின் மகன் என்று ஏற்றுக்கொள்வோம் என்றார்கள். பெரியோர்களின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்ட உத்தமன் உடனடியாக காளிக்குடிக்கு திரும்பினான். காவிரிம்பூம்பட்டினத்தில் நடந்தவைகள் அனைத்தையும் தனது தாய் சத்தியவதியிடம் கூறினான். உத்தமன் அவ்வாறு கூறியதை அடுத்து தனது கணவன் தன்னையும் தனது மகனையும் ஏற்றுக்கொண்டாலன்றி உயிருடன் திரும்ப மாட்டேன் என்று தனக்கு அடைக்கலம் கொடுத்து மூதாட்டியிடம் கூறி சத்தியவதி தனது மகன் உத்தமனுடன் காவிரிப்பூம்பட்டினத்திற்கு புறப்பட்டாள். அவள் முதற்கண் காளி கோயிலுக்கு சென்று காளி தேவியை தனக்கு அருள் புரியுமாறு வேண்டினாள். அப்போது, மகளே, மனக்கலங்காதே, நீ உனது மகன் உத்தமனுடன் காவிரி பூம்பட்டினம் சென்று உனது கணவன் வளையாபதியை அடைய முயற்சி செய்வாயாக. நான் தக்க தருணத்தில் உனக்கு உதவி செய்வேன் என்று அருள்வாக்கு ஒன்று கேட்டது. அது கேட்டு சிறிதே ஆறுதல் அடைந்த சத்தியவதி தனது மகன் உத்தமனுடன் காவிரி பூம்பட்டினத்தைச் சென்றடைந்தாள். தனது கணவன் வளையாபதி தன்னையும் தனது மகன் உத்தமனையும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்வதற்காக காவிரி பூம்பட்டினத்திற்கு சென்ற சத்தியவதி வளையாபதியை காவிரி பூம்பட்டினத்தில் அவரது கடையில் வைத்து சந்தித்தாள். அவ்வாறு சந்தித்து அவள் தன்னையும் தனது மகனையும் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினாள். ஆனால் வளையாபதி ஏற்றுக்கொள்ள மறுத்தான். அவர்களை அந்த இடத்தை விட்டு துரத்தியும் விட்டான். அதனால் சத்தியவதி நியாயம் கேட்டு புகார் நகரின் அவையோரிடமும் முறையிட்டாள். இதற்கிடையில் காளிக்குடியில் சத்தியவதிக்கு தங்குவதற்கு இருப்பிடம் அளித்து ஆதரவளித்த மூதாட்டியும் அவைக்கு வந்து நடந்த உண்மைகளை கூறினாள். ஊர் சபையார் சத்தியவதியை நோக்கி, பெண்ணே, நீ சொல்வது உண்மையானால், உனக்கு காளி தேவியின் அருள் இருப்பதும் உண்மையானால் அந்த காளி தேவியே முன்வந்து சொல்லட்டும் என்றார்கள். சத்தியவதி காளிதேவியை மனம் உருகி வேண்டினாள். சத்தியவதி நிற்கதியாய் நின்று காளிதேவியை மனம் உருகி வேண்டினாள். காளிதேவி வானில் தோன்றி சத்தியவதி கூறியதெல்லாம் உண்மை என்று அவையோர் அனைவரும் அறியும் படி கூறினாள். காளிதேவி கூறியதை அவையோர் ஏற்றுக்கொண்டதுடன் வளையாபதியும் ஏற்றுக்கொண்டான். தனது மனைவி சத்தியவதி மற்றும் மகன் உத்தமனுடன் தனது இல்லத்திற்கு சென்றான்.
மனைவி சத்தியவதியுடனும் மகன் உத்தமனுடனும் வீட்டிற்கு வந்தபோது வளையாபதியின் முதல் மனைவி சுந்தரி தற்கொலை செய்து கொண்டு உயிர் போகும் நிலையில் கிடந்தாள். அப்போது அவள் மூடி மறைக்கப்பட்ட சில உண்மைகளை தனது கணவன் வளையாபதியிடம் கூறினாள். அழகன் நமது மகன் அல்ல, அவன் எனது தம்பி சாத்தனுக்கும் அள்ளி என்ற வேசிக்கும் பிறந்தவன். நான் மலடி என்பதை மூடி மறைப்பதற்காக அள்ளி கர்ப்பமுற்றிருப்பதை நான் கர்ப்பமுற்று இருப்பதாக பொய் கூறி, அவள் ஈன்றெடுத்த ஆண்மகன் அழகனை நான் ஈன்றெடுத்ததாக சாத்தனின் சூழ்ச்சியோடு நமது வீட்டில் வளர்த்து வந்தேன். இதற்காக நான் அல்லிக்கு கொடுத்த பொருள் கொஞ்ச நஞ்சமல்ல, பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினேன். இப்போது நான் அவளது பேராசைக்கு உடன்படவில்லை என்பதற்காக அவள் அழகனை அழைத்துச் சென்று விட்டாள். அழகன் அள்ளி என்ற வேசியின் மகன் என்பதற்கு அடையாளமாக அவன் அக்குள்ளில் பச்சை குத்தப்பட்டிருந்தது. அந்த பச்சையை எனது தம்பி சாத்தன் கள்ளிப்பாலை வைத்து கலைத்துள்ளான் என்று கூறி இறந்தாள். சுந்தரியின் மறைவு சத்தியவதிக்கு சுகம் அளிக்கவில்லை, கவலையையே தந்தது. சுந்தரியின் மறைவுக்குப் பிறகு வளையாபதியும் சத்தியவதியும் சுந்தரியின் நினைவோடும் மகன் உத்தமனோடும் இனிதாக வாழ்ந்தார்கள். இதுவே வளையாபதியின் கதை. நன்றி.